அது நரேந்திர மோடி கொடுத்த பரிசு என்றாலும் கோவை என்பது கொங்கு நாடு, அதை யூனியன் டெரிட்டரி ஆக்க வேண்டும் என்று கூட பாஜக மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் கொங்கு நாடு என்பது இன்றல்ல ஒரு நாள் அது உருவாகத்தான் போகிறது.
இல்ல, ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது சார்.
இன்றல்ல நாளை அல்ல.
தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்க போறாங்க, கொங்கு நாடு வந்து இன்னொரு பகுதியா வரப்போகுது.
பிரிக்க மாட்டாங்க, பிரிக்க மாட்டாங்க. அது யூனியன் டெரிட்டரி மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. பாண்டிச்சேரி எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி பண்ணிடுவாங்க. எப்படி தெலுங்கானாவையும் ஆந்திராவையும் பிரிக்க முடிந்ததோ இதே திமுக அதற்கு ஆதரவு கொடுத்ததா இல்லையா?
ம்.
சோ ஒரு ஒரு குறிப்பு இருக்கிறது அது. அதனால்தான் எல்முருகன் கூட கொங்கு நாடு என்று போட்டுக் கொண்டார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில். So wait and watch. Kovai என்பது மிக முக்கியமான தொகுதி. வட இந்திய ஊடகங்களும் சரி, ஹிந்தி மற்றும் பல ஆங்கில ஊடகங்களுக்கும் அது ஒரு லட்டு மாதிரி இருக்கிறது.